வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் 07/10/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை 5ஆம் நாள். எங்களது கிரகத்திலே லோகக்ஷேமத்திற்காக அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் சாரதா நவராத்திரி ஆரம்பித்த முதல் நாள் முதல் பூஜையானது சாக்ஷாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியே முன்னின்று நடத்தி கொண்டு இருக்கின்றார். மற்றும் ஏனைய மெய்யன்பர்கள் தாராளமாக மனமும் வந்து நிறைய உபகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒரு கைங்கரியத்தினாலும் பூஜையானது விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. தினந்தோறும் இந்த நவராத்திரி பூஜையானது நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ சாரதா நவராத்திரி விழா பூஜை 2024 என்கிற தலைப்பிலே தினந்தோறும் வீடியோ பதிவானது பதிவிடுகின்றோம். ஆகவே அனைவரும் அந்த வீடியோ பதிவினை தினந்தோறும் தங்களது கிரகத்திலே இல்லத்திலே மாலை நேரத்தில் உங்களது பூஜை அறையிலே விளக்கேற்றி முழுவதுமாக ஒலிக்க வையுங்கள். அது எத்தனை வீடியோ இருக்கோ அத்தனை வீடியோவும் முழுக்கவும் ஒலிக்க வையுங்கோ. ஒலிக்க வச்சுட்டு கடைசி வீடியோவில் தீபாராதனையானது நடைபெறும். அந்த தீபாராதனையை கண்ணில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிங்கோ. சாட்சாத் தயாகுணம் கொண்ட லலிதா பரமேஸ்வரியானவள் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது குடும்பத்திற்கும் சகல ஐஸ்வர்யத்தையும் தருவாள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த சாரதா நவராத்திரி இந்த 10 நாளுமே ஒவ்வொரு நாளும் திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் எதுவும் கிடையாது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியே பூலோகத்திலும் நமது கிரகங்களில் இல்லங்களிலும் வாசம் செய்வதால் தான். அதாவது தங்கி இருக்காள் அம்பாள். அதை நம்ம உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 21ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 7/10/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 5 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருது. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 3 நாழிகை 18 வினாடி காலை 7 மணி 24 நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சாத்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக சூரிய வம்சாவழிகளில் அந்த சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சாத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. உங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகிய பித்திருக்கர்மாக்களை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் சந்திரவம்சாவழிகளாக, அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு அவர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாசே துலா மாசே ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் துலா மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். சூரிய வம்சாவளிகள் சௌராதிமான்காரர்களாக இருக்கட்டும் அல்லது சந்திர வம்சாவளியில் பிறந்த சாந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைவருமே மனிதனாக பிறந்தவர்கள் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது என்றும் ஆணித்தரமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் 46 நாழிகை 14 வினாடி, பின்னிரவு 12 மணி 34 நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஸ்ரீ சாரதா நவராத்திரி 5ஆம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை மற்றும் காஞ்சி மகாபெரியவர் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய நாம் அனைவருக்குமே குருநாதர் அவர்தான்.
அவருடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். ஆகவே குருவினுடைய அருளை பெற வேண்டி அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராகுகாலமானது காலை 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 35 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் முதல் 3 மணி 5 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 5 நிமிடம் முதல் 7 மணி 5 நிமிடம் வரை சந்திரன் ஓரை. பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் 1 மணி 5 நிமிடம் வரை புதன் ஓரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 27 நிமிடம் முதல் காலை 11 மணி 50 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 50 நிமிடம் முதல் மாலை 6 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 12 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 34 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 34 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 6 மணி 49 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.